அனைவருக்கும் வணக்கம். PGTRB new syllabus. அந்த நியூ சிலபஸில் வந்து யூனிட் ஒன்னில் வந்து சில வம்சங்களை வந்து கொடுத்துருக்குறாங்க. அரசாங்கம் அதனை தோற்றுவித்தவர்கள். குறிப்பாக யூனிட் ஒன்னில் வந்து நிறைய புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க வம்சங்களை. அப்போ நமக்கு இன்றைய டாப்பிக்கில் வந்து இந்த வம்சங்களை தோற்றுவித்தவர்கள், அதாவது அந்த பேரரசை தோற்றுவித்தவர்கள் யார் என்பதை வந்து நம்ம MCQ வடிவில் நாம் இன்று காண்போம். மகதத்தின் எழுச்சி அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கும். அப்போ மகதத்தை வந்து நான்கு வம்சங்கள் ஆட்சி புரிந்திருக்கும். இப்போ அதில் வந்து முதல் கேள்வி, இப்போ மகதத்தை ஆட்சி செஞ்சதில் ஹரியங்க வம்சம் தான் ஃபஸ்ட்டு. இந்த ஹரியங்க வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? இந்த ஹரியங்க வம்சத்தை தோற்றுவித்தவர் பிம்பிசாரர். இவர் திருமண உறவுகள் மற்றும் போர்களின் மூலமாக தன்னுடைய நாட்டை மகதத்தை விரிவுபடுத்தினார். மகாஜனபதங்களில் பதினாறு மகாஜனபதங்களில் வலிமை வாய்ந்த சக்தியாக மகதம் மாறியது. அப்போ ஃபர்ஸ்ட் வம்சம் ஹரியங்க வம்சம், அதை தோற்றுவித்தவர் பிம்பிசாரர். இரண்டாவது கேள்வி, சிசுநாக வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? ஹரியங்க வம்சத்துக்கு அடுத்தது இரண்டாவது சிசுநாக வம்சம். இந்த சிசுநாக வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா சிசுநாகர் அப்படின்றவர் தான் வந்து இந்த சிசுநாக வம்சத்தை தோற்றுவித்தவர். சிசுநாக வம்சத்திற்கு பிறகு நந்த வம்சம். இந்த நந்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? இந்த நந்த வம்சத்தை தோற்றுவித்தவர் முதல் இந்தியாவில் வந்து ஒரு பேரரசாக இருந்த முதல் அரசு இந்த நந்த அரசு. இதில் யார் இந்த நந்த வம்சத்தை தோற்றுவித்தார்னு பார்த்தீங்கன்னா மகா பத்மநந்தர். இவர் தான் இந்த நந்த வம்சத்தை தோற்றுவித்தவர். மூன்றாவது கேள்வி, இப்போ இந்த நந்த வம்சம் ஆண்டதுக்கு பிறகு யார் வரான்னு பார்க்கலாம். மகதத்தை ஆண்டவர்கள். நம்ம இந்த டாப்பிக்கு அப்புறம் அடுத்த டாப்பிக்கில் வந்து தலைநகரங்கள், யார் கடைசி மன்னர், இந்த வரிசையில் நாம் காணலாம். இது வந்து யூனிட் ஒன்று தான். இந்த யூனிட்டில் ஒன்றில் இருந்த அந்த சாப்டர்லேருந்து அத்தனை வம்சங்களையும் நம்ம இங்கே வந்து காண்போம். அதை யார் தோற்றுவிட்டான்னு பார்த்து கொண்டிருக்கிறோம். மௌரிய வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? இந்த மௌரிய வம்சத்தை தோற்றுவித்தவர் சந்திரகுப்த மௌரியர். சாணக்கியரின் துணை கொண்டு நந்த வம்சத்தின் கடைசி அரசரான தனநந்தரை வீழ்த்தி பாடாலிபுத்திரத்தை கைப்பற்றாங்க. மகதத்தின் தலைநகரம் பாடாலிபுத்திரம் கைப்பற்றி அங்கே ஆட்சி நிறுவுறாரு. யார்? சந்திரகுப்த மௌரியர். சந்திரகுப்த மௌரியரோட கடைசி அரசரை வந்து பிராகிருதன் என்பவரை கொண்டுட்டு சுங்க வம்சத்தை சார்ந்த அரசர் வந்து அவருடைய அமைச்சர் புஷ்யமித்ர சுங்கர் சுங்க வம்சத்தை தோற்றுவிப்பார். ஸோ அந்த டாப்பிக்கை விட்டுருங்க, அதோட கண்டினியூ. இது வந்து சாக வம்சம். இந்த சாக வம்சம் வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வராங்க படையெடுத்து, அந்த வடமேற்கு எல்லைப்புற மாகாணம் வழியாக. இப்போ சாக வம்சத்தை அல்லது இந்து சித்தியர்கள் இந்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? இந்த சாக வம்சம் என்பதை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மொஹா. சாக வம்சத்தை தோற்றுவித்தவர் மொஹா.
அடுத்து குஷானா வம்சத்தை அல்லது யூச்சி வம்சத்தை தோற்றுவித்தவர்கள் யார்? இவங்களும் வந்து சீனாவோ இல்லை அல்லது மத்திய ஆசியாவிலோ இருந்து வந்தவர்கள் அப்படின்ற ஒரு தலைப்பு வந்து காணப்படுகிறது. யார்? குஷானா வம்சம். இந்த வம்சத்தில் மிக முக்கியமான அரசர் கனிஷ்கர். இந்த குஷானா வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா குஜிலா காட்பீசஸ். இந்த குஜிலா காட்பீசஸ் என்பவர் தான் இந்த குஷானா வம்சம் அல்லது யூச்சி என்ற வம்சத்தை தோற்றுவிக்கிறார். அடுத்து சுங்க வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? மௌரிய பேரரசு முடிஞ்ச உடனே இந்த சுங்க பேரரசு ஆரம்பிக்குது, மகதத்தின் கைப்பற்றுது. அப்போது இந்த புஷ்யமித்ர சுங்கர் அவருடைய அமைச்சர் சாரி அவருடைய அரசர் பிராகிருதனை கொலை செய்துவிட்டு அவருடைய அமைச்சரான புஷ்யமித்ர சுங்கர் என்பவர் வந்து மகதத்தின் அரசராகிறார். அப்போ சுங்க வம்சத்தை தோற்றுவித்தவர் புஷ்யமித்ர சுங்கர். அடுத்து கண்வ வம்சம். இந்த கண்வ வம்சம் புஷ்யம் அந்த சுங்க வம்சத்துக்கு பிறகு வர்றது மகதத்தில் ஆட்சி செய்கிறது கண்வ வம்சம். இந்த கண்வ வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாசுதேவர். அக்னிமித்ரன் மிக சிறப்பான அரசர். கண்வ வம்சத்தை தோற்றுவித்தவர் வாசுதேவா அப்படின்ற அரசர். இப்போ பார்த்தது எல்லாமே வந்து ஹரியங்க வம்சம், சிசுநாக வம்சம், நந்த வம்சம், மௌரிய வம்சம், அதுக்கப்புறம் வர சுங்க வம்சம், கண்வ வம்சம், இவங்கெல்லாம் வந்து மகதத்தில் ஆட்சி செஞ்ச வம்சங்கள். ஒவ்வொரு வம்சமாக மாறிக்கொண்டு வருகிறது. மகதத்தின் எழுச்சி அப்படின்ற டாபிக் பார்க்கும்போது முதல் நாலு வம்சங்கள் வரும். மௌரிய வம்சம் வரைக்கும் வரும். ஹரியங்க வம்சம், சிசுநாக வம்சம், நந்த வம்சம், மௌரிய வம்சம். சாதவாகன வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? இந்த சாதவாகனம் இப்போ மேலே இருக்கிறதுக்கும் இந்த சாதவாகன அரசுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க அனைவருமே வந்து வட இந்திய அரசுகள். கண்வ வம்சம் வரைக்கும் வட இந்திய பகுதிகளை ஆட்சி செஞ்சவர்கள். அதில் வந்து இந்த சாகர்கள் என்பவர்களும் குஷானர்கள் என்பவர்களும் வெளிநாட்டில் இருந்து படையெடுத்து வந்து இங்கே ஆட்சி புரிந்தவர்கள். அப்போது இந்த சாதவாகனர்கள் எந்த பகுதியை ஆட்சி செஞ்சாங்கன்னா, இந்தியாவை இரண்டாக பிரிக்கும் போது வட இந்தியா, தென்னிந்தியா, அவங்கெல்லாம் வந்து தென்னிந்திய பகுதிகளை ஆட்சி செஞ்சு இந்தியா வட தென் சாரி வட இந்திய பகுதிகளை ஆட்சி செஞ்சு தென்னிந்திய பகுதிகளையும் சில இடங்களை பிடித்திருப்பாங்க. ஆனால் சாதவாகனர்கள் என்பவர்கள் வந்து தென்னிந்திய பகுதியை முழுமையாக தென்னிந்திய பகுதியை ஆட்சி செய்த அரசர்கள். இந்த சாதவாகன வம்சத்தை தோற்றுவித்தவர்கள் இந்த டாப்பிக்கும் காணப்படுகிறது. யூனிட் ஒன்ல சிமோகா. சாதவாகன வம்சத்தை தோற்றுவித்தவர் சிமோகா என்ற அரசர். குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? இந்த குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுப்தர். கிபி இரநூத்தி நாற்பதுல தோற்றுவிக்கிறார். அதே நேரத்தில் குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர் அப்படின்னு பார்க்கும்போது முந்நூற்றி பத்தொம்போதில் முதலாம் சந்திரகுப்தர் அவர் ஆட்சி ஏறும்போது தான் மிக ஒரு வலிமையான அரசாக குப்த வம்சம் காணப்பட்டது. அப்போ குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் ஸ்ரீகுப்தர்.
இந்த குப்த வம்சமும் எங்கே ஆட்சி செஞ்சான்னு பார்த்தீங்கன்னா பாடாலிபுத்திரத்தை தலைநகராக கொண்டு தான் வந்து ஆட்சி புரிகிறாங்க. ஹீன வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? ஹீனர்கள் என்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து வெளிநாட்டிலேருந்து தான், ஈரான் பகுதியிலேருந்து இந்தியாவின் மீது படையெடுத்து வந்து இங்கே செட்டில் ஆகிறவங்க. குப்தர்களின் வீழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரணமா காரணமானவர்கள் ஹீனர்களுடைய படையெடுப்பு தான். அப்போ ஹீனர்கள் வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? யார் பார்த்தீங்கன்னா தோரமனா. இந்த தோரமனா என்பவர் தான் வந்து ஹீன வம்சத்தை தோற்றுவித்தவர். அந்த டாப்பிக்கே வரும். குப்தர்களின் வீழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒருவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹீனர்கள், ஹீனர்களுடைய படையெடுப்பு. இந்த ஹீனர்கள் எங்கேருந்து வந்தாங்க? வெளிநாட்டு பகுதியிலேருந்து தான் வந்தாங்க. அப்போ ஹீன வம்சத்தை தோற்றுவித்தவர் தோரமனா. அடுத்து வர்த்தமானா. இந்த வர்த்தமானா வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? அல்லது புஷ்யபூதி என்ற வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? இந்த புஷ்யபூதி அவர் தான் வந்து இந்த வர்த்தமான வம்சத்தை தோற்றுவிக்கிறார். இந்த வர்த்தமான வம்சத்தில் தான் மிக சிறந்த அரசராக ஹர்ஷர் அறியப்படுகிறார். அடுத்து சேனா வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? இவங்களாம் வந்து மிக சிறிய அரசர்கள், அந்த பகுதியில் இருந்த மிக சிறிய இறையாண்மை பெற்ற அரசர்கள். அப்போ இந்த சேனா வம்சத்தை தோற்றுவித்தவர்கள் யார்? இந்த சேனா என்ற வம்சத்தை தோற்றுவித்தவர் சமந்த சேனா அப்படின்ற அரசர் தான் வந்து தோற்றுவிக்கிறார். வாகாட வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? இது வந்து தென்னிந்திய பகுதிகளில் காணப்படுகிறது இந்த வாகாட வம்சம் என்பது. இதெல்லாம் வந்து ஒரு சிறிய டைனாஸ்டி, சிறிய வம்சங்கள். இதை பற்றியும் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஆப்ஷனில் ஏதாவது நமக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் எக்ஸாமில். அப்போது வாகாட வம்சத்தை தோற்றுவித்தவர் விந்திய சக்தி என்ற அரசர் தான் வந்து இந்த வாகாட வம்சத்தை தோற்றுவித்தவர். இச்சாவாகு வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? ஏன்னா நம்ம ப்ளஸ் ஒன் புக்லேயே காணப்படுகிறது இச்சாவாகுகள் எந்த பகுதியை ஆட்சி செய்தார்கள் அப்படின்ற ஒன் ஒன் மார்க்கும் காணப்படுகிறது. அப்போது இந்த இச்சாவாகு என்ற வம்சத்தை யார் தோற்றுவித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே பேரில் இருக்கிற இந்த இச்சாவாகு என்பவர் தான் வந்து இந்த இச்சாவாகு என்ற வம்சத்தை தோற்றுவித்தவர். அடுத்து சாளுக்கிய வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? மிக முக்கியமான வர்த்தமான பேரரசு வட இந்தியாவை ஆட்சி செஞ்ச போது தென்னிந்தியாவில் இந்த சாளுக்கிய வம்சம் வந்து ஆட்சி புரிகிறாங்க. அப்போது இந்த சாளுக்கிய வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதலாம் புலிகேசி. இந்த சாளுக்கிய வம்சத்தில் மிக சிறந்த அரசர் தான் வந்து இரண்டாம் புலிகேசி. சரிங்களா? இவங்க தென்னிந்திய பகுதின்னும் போது அந்த மத்திய இந்திய பகுதியை வந்து ஆட்சி புரிந்தவர்கள் யார்? சாளுக்கியர்கள். தென்னிந்திய பகுதியில் இவங்களும் ஒரு அரசாங்கம். இவங்க ஆட்சி செய்த போது தான் தமிழகத்தில் வந்து பல்லவர்கள் ஆட்சி புரிந்திருப்பாங்க. அதே நேரத்தில் வட இந்தியாவில் ஹர்ஷர் ஆட்சி புரிந்திருப்பார், வர்த்தமான பேரரசு.
ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர்கள் யார்? இந்த ராஷ்டிரகூடர்கள் என்ற வம்சத்தை நிறுவியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தந்தி துர்கா. இந்த தந்தி துர்கா என்ற மன்னர் தான் வந்து ராஷ்டிரகூட வம்சத்தை தோற்றுவித்தவர், தந்தி துர்கா. இந்தோ கிரேக்கர்கள் வம்சத்தை தோற்றுவித்தவர்கள் யார்? இந்தோ கிரேக்க வம்சம் இவங்க வந்து வெளிநாட்டிலேருந்து தான் இந்தியாவின் மீது படையெடுக்கிறாங்க. எப்போ அப்போவே வராங்க. அப்போது இந்தோ கிரேக்கர்கள் இந்த டாபிக் மட்டும்தான் வந்து ப்ளஸ் ஒன் புத்தகத்தில் காணப்படுகிறது. அதே மாதிரி நம்ம PGTRB சிலபஸ்லையும் காணப்படுகிறது. இந்தோ கிரேக்கர்கள் இந்த வம்சத்தை தோற்றுவித்தவர் முதலாம் டேமிடீரியஸ். முதலாம் டேமிடீரியஸ் இவர் தான் வந்து இந்தியாவில் இந்த இந்தோ கிரேக்கர்கள் வம்சத்தை தோற்றுவிக்கிறார். ஹிந்தோ பார்த்தியர்கள் வம்சத்தை தோற்றுவித்தவர்கள் யார்? இதுவும் வந்து வெளிநாட்டிலேருந்து தான் வந்தவங்க. படையெடுத்து அந்த வடமேற்கு அந்த எல்லைப்புற பகுதியிலலாம் வந்து இவங்க ஆட்சி புரிகிறாங்க. அப்போ இந்தோ பார்த்தியர்கள் வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? இந்தோ பார்த்தியர் வம்சத்தை தோற்றுவித்தவர் முதலாம் கோன்போரஸ். முதலாம் கோன்போரஸ் என்பவர் தான் வந்து இந்தோ பார்த்தியர்கள் வம்சத்தை தோற்றுவித்தவர்கள். ஹர்ஷர் இறந்ததுக்கப்புறம் இந்தியாவில் வந்து பல சிறு மற்றும் குறுநில மன்னர்கள் ஆள ஆரம்பித்தாங்க. பேரரசு சிதைவுண்டு சிறிய அரசுகளாக மாறியது. அப்போ இந்த டாப்பிக்கும் கொடுத்துருக்குறாங்க நம்மளுடைய யூனிட் ஒன்ல. சாந்தேலர்கள் வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? இந்த சாந்தேலர்கள் என்ற வம்சத்தை தோற்றுவித்தவர் நன்னூக் அப்படின்ற மன்னர். பாரமர்கள் வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? இந்த பாரமர்கள் என்ற டாப்பிக்கும் காணப்படுகிறது. உபேந்திரா என்ற மன்னர் தான் வந்து இந்த பாரமர்கள் வம்சத்தை தோற்றுவித்தவர். பிரதிகாரர்கள் வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? இந்த பிரதிகாரர்கள் என்ற வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் நாகப்பட்டர். முதலாம் நாகப்பட்டர் என்பவர் தான் வந்து இந்த பிரதிகாரர்கள் என்ற வம்சத்தை தோற்றுவிக்கிறார். அடுத்து வெங்கி சாளுக்கிய வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? நம்ம டாப்பிக்கில் வந்து சாளுக்கிய அப்படின்ற ஒரு டாப்பிக்கும் காணப்படுகிறது. மேலை அல்லது கீழே சாளுக்கியர்கள் அப்படின்ற ஒரு டாப்பிக்கும் காணப்படுகிறது. அப்போது வெங்கி சாளுக்கிய வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? இந்த வெங்கி சாளுக்கிய வம்சம், சாளுக்கிய வம்சமே மூன்றாக இருக்கும். அதில் வந்து பதாமி சாளுக்கியர்கள், வெங்கி சாளுக்கியர்கள், கல்யாணி சாளுக்கியர்கள் என்று அழைப்பாங்க. அதில் இந்த வெங்கி சாளுக்கிய வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு வர்தனா இந்த அரசர் தான் வந்து இந்த வெங்கி சாளுக்கிய வம்சத்தை தோற்றுவித்திருப்பார். அடுத்த கேள்வி, பாலர் வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? இந்த பாலர் என்ற வம்சத்தை தோற்றுவித்தவர் கோபாலர். இவர் தான் இந்த பால வம்சத்தை தோற்றுவித்திருப்பார். வங்காள பகுதியில் ஆட்சி செஞ்சவங்க. சௌகான்கள் வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? அஜ்மீர் பகுதியில் சௌகான் வம்சத்தை தோற்றுவித்தவர் வாசுதேவா என்பவர். இதில் தான் மிக சிறந்த அரசரான மூன்றாம் பிருத்திவிராஜ் சௌகான் ஒருவர். அவரை தான் முகமது கோரி தோற்கடித்து இரண்டாம் தரையின் போர் மூலமாக தோற்கடித்து இந்தியாவில் இஸ்லாமிய அதாவது துருக்கிய ஆட்சியை நிறுவுறாங்க.
அப்போது சௌகானில் வம்சத்தை தோற்றுவித்தவர் வாசுதேவா. நம்ம வந்து யூனிட் ஒன் டாபிக் தான் வந்து பார்த்துருக்குறோம். இன்னும் தென்னிந்தியாவில் சேர சோழ பாண்டிய அரசுகளை தோற்றுவித்தவர்கள், பிற்கால சேர சோழ பாண்டிய அரசுகளை தோற்றுவித்தவர்கள், இதெல்லாம் வந்து பார்ப்போம். யூனிட் டூவில் அடிமை வம்சம், முகலாய வம்சம், சூர் வம்சம் இதெல்லாம் தோற்றுவித்தவர்களை வந்து பார்க்கலாம். மோஸ்ட்லி யூனிட் ஒன் என்ற டாப்பிக்கில் இவை அனைத்தும் கவர் செய்யப்பட்டுள்ளது. அந்த வம்சங்களை தோற்றுவித்தவர்கள் அவங்க பேரெல்லாம் மென்ஷன் பண்ணி.